நோன்பு பெருநாளின் முதல் நாளான புதன்கிழமை இஸ்ரேலிய படையினர் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் இயக்கத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியேயின் மூன்று மகன்களும் அவரின் நான்கு பேர பிள்ளைகளும் உயிரிழந்தனர். இது ஒரு காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் என்று மலேசிய வெளியுறவுத்துறை அமைச்சு கடுமையாக சாடியுள்ளது. இஸ்ரேலிய அரசாங்கத்தின் இச்செயல் காட்டுமிராண்டித்தனமானது என்றும் கொடுமையானது என்றும் எல்லா வகையிலும் இது கண்டிக்கத்தக்கது என்றும் மலேசியா எச்சரித்துள்ளது. காசாவில் வான்வழி தாக்குதலில் தனது மூன்று மகன்கள் மற்றும் நான்கு பேர குழந்தைகள் கொல்லப்பட்டதை ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் உறுதிப்படுத்தியதை அடுத்து இஸ்மாயில் ஹனியேவுக்கு மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தமது இரங்கலை தெரிவித்துள்ளார். மலேசியர்கள் இஸ்மாயில் மற்றும் பாலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையாகவும் ஒன்றாகவும் நிற்கிறார்கள் என்று அன்வார் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அதன் கொடுமைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று சர்வதேச சமூகத்திற்கு அன்வார் அழைப்பு விடுத்தார். இஸ்தானா பெசார் அரண்மனையில் நேற்று நடைபெற்ற நோன்பு பெருநாள் பொது உபசரிப்பில் மாட்சிமை தங்கிய மலேசிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம், அவர்தம் துணைவியார் பேரரசியார் ஷரீத் சோஃபியாவும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நோன்பு பெருநாளின் இரண்டாம் நாளில் நடைபெற்ற இந்த பொது உபசரிப்பில் மாட்சிமை தங்கிய பேரரசர் தம்பதியருக்கும் ஜொகூர் அரச குடும்ப உறுப்பினர்களுக்கும் வாழ்த்து தெரிவிப்பதற்காக பெரும் திரளாக மக்கள் கூடினர். இன்று வெள்ளிக்கிழமை நண்பகல் வேளையில் உலுஸ்லாங்கூர் பத்தாங்காலி மஸ்ஜித் பண்டார் உத்தாமாவில் நடைபெறும் ஹரிரயா ஐடில் ஃபித்ரி விருந்துபசரிப்பில் கலந்து கொள்ளுமாறு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். உள்ளூர் மக்களுடன் தாம் பிரார்த்தனையில் கலந்து கொள்ளவிருப்பதாகவும் பிரதமர் தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மகிழ்ச்சியான ஷவால் மாதத்தை கொண்டாடும் போது நாம் ஒன்று கூடுவோம், நட்பின் பிணைப்பை வலுப்படுத்துவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை கமுந்திங் மற்றும் புக்கிட் மேரா இடையே மின்சார ரயில் சேவையின் இடையூறுகளால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு கேடிஎம்பி நிறுவனம் டிக்கெட்டுகளை முழுமையாக திருப்பித் தரும் என்று உறுதி அளித்துள்ளது. இது தொடர்பாக மன்னிப்பை தெரிவித்துக் கொண்ட கேடிஎம்பி சேவைகளை தொடராத அனைத்து பயணிகளும் தங்கள் விண்ணப்பத்தை call centre at K T M B dot com dot my என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. எதிர்பாரா விதமாக மின்சார கம்பி துண்டிக்கப்பட்டதால் இடையூறு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் குறிப்பாக பெர்லிஸ், கடா, கிளந்தான், சபா மற்றும் சரவாக்கில் உள்ள பதினான்கு இடங்களில் அளவுக்கு அதிகமான வெப்பம் நிலவும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா எச்சரிக்கை விடுத்துள்ளது. பதினான்கு இடங்களில் வசிக்கும் மக்கள் மூன்று நாட்களுக்கு முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்குமான வெப்பம் அல்லது உஷ்ணத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்று மெட் மலேசியா எச்சரித்துள்ளது.
அகிலம் போற்றும் அண்ணல் அம்பேத்கருக்கு மலேசியாவில் உலக மாநாடு வரும் ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் ஷா அலாம் ஐடிசிசி மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறும் இம்மாநாட்டினை ஏப்ரல் பதினான்காம் தேதி மாலை மூன்று மணி அளவில் மதிப்புமிகு நம் மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கிறார். துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி, ஓம் ஸ்பா தியாகராஜன் இருவரும் புரவலர்களாக இருந்து செயல்பட்டு வரும் இம்மாநாட்டில் மலேசியா உட்பட உலகின் பல நாடுகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ளவிருப்பதோடு அண்ணல் அம்பேத்கரின் பேரன் பீமாராவ் அம்பேத்கரும் சிறப்பு வருகை புரிகிறார். அண்ணல் அம்பேத்கரை அனைவரும் தெரிந்து கொள்ள மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறார் மலேசிய அம்பேத்கர் இயக்க தலைவரும் மாநாட்டு ஏற்பாட்டு குழு தலைவருமான டத்து பஞ்சமூர்த்தி.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.